இதோ உன் காலடியில் கலக்க வரும் நான் ஒரு சிற்றாறு, மற்றாறு போல் இல்லை இவன் வெற்றாறு என்று அகத்தில் நினையாது, உயிரெழுத்து ஈராறு மெய்யெழுத்து மூவாறு தடையின்றி என் நாவில் வருமாறு தாயே நீ என்னாலும் பரிமாறு, பிறகு மற்றாறு போல இந்த சிற்றாறும் ஒரு நாள் வற்றாத வரலாறு. சீரோடும் சிறப்போடும் நடந்தேறிக் கொண்டிருக்கின்ற இந்த குமரி மாவட்டத்தின் புத்தக திருவிழாவிற்கு தலைமையேற்று மேடையிலே உரை நிகழ்த்தி அமர்ந்திருக்கிற மேன்மக்களுக்கும் அரங்கத்தில் அமர்ந்திருக்கின்ற அன்பானவர்களுக்கும் என் பணிவு கலந்த வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். உண்மையிலேயே ஒரு பக்கம் மகிழ்ச்சியாக இருந்தாலும் ஒரு பக்கம் அரங்கத்தை பார்க்கின்ற பொழுது கொஞ்சம் வருத்தமாக இருக்கிறது. ஏனென்றால் தமிழ்நாட்டில் இதுவரையிலும் பசுமை புரட்சியை பார்த்த தமிழகம், வெண்மை புரட்சியை பார்த்த தமிழகம், இப்பொழுதைய முதல்வர் அவர்கள்தான் அறிவு புரட்சி என்கின்ற பெயரில் மாவட்டம் தோறும் இப்படி புத்தக கண்காட்சியை நடாத்தி கொண்டிருக்கிறார். அப்படி நான் பார்க்கின்ற பொழுது பல்வேறு புத்தக கண்காட்சிகளிலே பங்கேற்கக்கூடிய வாய்ப்பை தமிழும் அரசும் எனக்கு வழங்கிக் கொண்டே இருக்கிறது. பின்தங்கிய மாவட்டம் என்று சொல்லப்படுகின்ற பெரம்பலூர் புத்தக கண்காட்சியிலே போன வாரம் பேசினேன், அரங்கம் நிறைந்திருந்திருந்தது. ஆனால் கல்வி அறிவில் முதலிடம் பெற்ற மாவட்டம் என்று நாம் கொண்டாடுகின்ற நம் கன்னியாகுமரி மாவட்டத்தில் அரங்கம் கொஞ்சம் குறைவாக இருக்கிறதே என்று நினைக்கின்ற பொழுது இந்த நகரத்திலே படித்தவன் என்கிற முறையில் எனக்குள் கொஞ்சம் வருத்தமாக இருக்கிறது. கயத்தார் உங்களுக்கு தெரியும், திருநெல்வேலிக்கும் கோவில்பட்டிக்கும் நடுவிலே இருக்கிற நகரம், கட்டபொம்மனை தூக்கிலே போட்ட இடம். அங்கே ஒரு முறை ஒரு பட்டிமன்றம், திண்டுக்கல் ஐ லியோனி அவர்கள் வளர்ந்து கொண்டிருக்கிற நேரம் பட்டிமன்றம் பேச வந்தார். கேட்பதற்கு கூட்டமே இல்லை. அப்பொழுது அங்கு பேசிய திருச்சியை சார்ந்த என் நண்பர் கவிஞர் நந்தலாலா சொன்னார், திருநெல்வேலி மாவட்டத்தில் எத்தனையோ ஊர்கள் இருந்த பிறகும் கட்டபொம்மனை இந்த ஊரில் கொண்டு வந்து ஏன் தூக்கிலே போட்டார்கள் என்று இன்றுதான் தெரிகிறது. இந்த ஊரில் என்ன நடந்தாலும் கேட்பதற்கு யாரும் வரமாட்டீர்கள் போலிருக்கிறது என்று அவர் சொன்னது இப்பொழுது என் நினைவிற்கு வருகிறது. இருந்தாலும் எண்ணிக்கை முக்கியம் அல்ல, எண்ணம் தான் முக்கியம் என்பதை நினைத்துக் கொண்டு இங்கே இருக்கின்ற குறைந்தபட்ச மக்களுக்கேனும் நாம் சொல்லுகிற செய்தி சரியாக சென்றடையும் என்கின்ற நம்பிக்கையோடு ஒரு சில வார்த்தைகளை உங்களோடு நான் பரிமாறிக்கொள்ளலாம் என்று கருதுகிறேன். காலை முதலே நான் வருகை தந்தது முதல் மாவட்ட நூலக அலுவலர் வணக்கத்திற்குரிய அம்மா மேரி அவர்களும், இங்கே இப்பொழுது நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கிய வணக்கத்திற்குரிய ஆசிரியர் நாகார்ஜுன் குமார் அவர்களும் அவ்வளவு அன்போடு கவனித்துக் கொண்டார்கள். இந்த அன்பு என்று ஏன் சொல்கிறேன் என்றால், இங்கே எனக்கு முன்பு பேசிய பேராசிரியர் அவர்கள் பெண்களை பற்றி, பெண்களுடைய அன்பை பற்றி சொன்னார்கள். உண்மையிலேயே ஒரு அற்புதமான உரை.
பெண்கள் இல்லாவிட்டால் இந்த உலகத்தில் எதுவுமே இல்லை என்பதுதான் உண்மை. அதனால்தான் பெர்னார்ட் ஷா சொன்னார், அவர் அவருக்கே உரிய முறையில் சொன்னார், பெண்கள் இல்லாவிட்டால் ஆண்களுக்கு ஆறுதலே கிடைத்திருக்காது, பெண்கள் இல்லாவிட்டால் ஆண்களுக்கு ஆறுதலே தேவைப்பட்டிருக்காது. அது பெர்னார்ட் ஷாவுடைய பார்வை. சாக்ரடீஸ் சொன்னார், எப்படியாயினும் திருமணம் செய்து கொள், எப்படியாயினும் திருமணம் செய்து கொள், நல்ல மனைவி கிடைத்தால் சந்தோஷமாக இருப்பாய், இல்லை என்றால் ஞானியாக இருப்பாய், எப்படியாயினும் திருமணம் செய்து கொள் என்றால் இன்னொரு அறிஞன் சொன்னான், ஒரு ஆணின் மரியாதை என்பது அவன் மனைவியின் வார்த்தையிலும், ஒரு ஆணின் கௌரவம் என்பது அவன் மனைவியின் நடத்தையிலும், ஒரு ஆணின் ஆயுள் என்பது அவன் மனைவியின் அரவணைப்பிலும், ஒரு ஆணின் ஆரோக்கியம் என்பது அவன் மனைவியின் கைகளிலும், ஓர் ஆணின் வாரிசு என்பது அவன் மனைவியின் வயிற்றிலும் தான் இருக்கிறது என்று சொன்னான். ஆக எல்லாவற்றிற்கும் அடிப்படை பெண்தான். அதைத்தான் அற்புதமாக மகாகவி பாரதியினுடைய கருத்துக்களை எடுத்து வைத்து உரை நிகழ்த்தினார். கவியரசர் கண்ணதாசன் சொல்லுவார், கண்ணதாசனை விடவும் பெண்களை புரிந்து கொண்டவர் யாராக இருக்க முடியும்? கண்ணதாசன் சொல்லுவார் ஒரு பாடலிலே, உலகத்தின் மிகச்சிறந்த காதல் பாடலில் ஒன்று என்றதை சொல்வார்கள், நான் பேச நினைப்பதெல்லாம் நீ பேச வேண்டும் என்கின்ற பாடல், பாலும் பழமும் படத்திலே இடம்பெற்ற பாடல். அந்த பாடலில் கணவன் என்பவன் யார், மனைவி என்பவள் யார் என்று கண்ணதாசன் சொன்னதாக சொல்வார்கள். கண்ணதாசன் அதிலே சொல்லுவார், அந்த மனைவியாக இருக்கிறவள் பாடுவாள், பாலோடு பழம் யாவும் உனக்காக வேண்டும், பாவை உன் முகம் பார்த்து பசியார வேண்டும், மனதாலும் உடலாலும் தாயாக வேண்டும், நானாக வேண்டும், மடி மீது விளையாடும் சேயாக வேண்டும், அது நீயாக வேண்டும். ஆனா நம்மால ரெண்டே ரெண்டு வரி தான் படிப்பார் கணவர். நான் காணும் உலகங்கள் நீ காண வேண்டும், நீ வேற எதையும் பார்க்க கூடாது, நான் என்ன பார்க்கணும் அதான் நீ பார்க்கணும். நான் காணும் உலகங்கள் நீ காண வேண்டும், அதை விட கொடுமை அடுத்த வரி, நீ காணும் பொருள் யாவும் நானாக வேண்டும். இந்த மூஞ்சி எப்படி இருந்தாலும் சரி இதுதான் தெரியணும். ஆக பெண் என்பவள் எப்பொழுதுமே, ஒரு மனைவி என்பவள் கணவனை பற்றியே கவலைப்படுகிறவள், ஆண் என்பவன் அப்படி அல்ல. அது கூட ஒரு பொறாமை என்பது கூட அவள் தனக்கானவள் என்கின்ற உரிமை என்று கூட சொல்வார்கள். அது ஒரு பக்கம். ஆனால் அப்படிப்பட்ட பெண் இல்லாமல் இந்த உலகம் இல்லை என்பதை தன்னுடைய உரையிலே அற்புதமாக சுட்டிக்காட்டினார். உண்மையிலேயே இப்படிப்பட்ட உரையை கேட்கின்ற பொழுதுதான் இந்த சமூகத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக, அதற்காகத்தான் இந்த புத்தக கண்காட்சியை அரசாங்கம் ஏன் எடுத்து நடத்த வேண்டும்? தமிழ்நாட்டிலே இருக்கின்ற இதுவரையிலும் இருந்த எந்த அரசாங்கமும் நிகழ்த்திராத செயல் இந்த செயல். இருந்தால் படிக்க படிக்கத்தான் படிக்க படிக்கத்தான் நமக்குள் கருத்துக்கள் மாறும் என்கின்ற திட்டத்தின் அடிப்படையிலே அவ்வளவு நிதிச்சுமைகள் நெருக்கடி இருந்த போதும் இது கண்டிப்பாக இப்படி ஒரு அறிவு புரட்சியை தருத்த வேண்டும், நடத்த வேண்டும் என்று நடத்துகிற தமிழக அரசையும் மாண்புமிகு தமிழக முதல்வரையும் நான் இங்கிருந்தே வணங்குகிறேன். உண்மையிலேயே இது ஒவ்வொரு காலமும் நடத்தப்பட வேண்டிய ஒரு செயல். படிக்க படிக்க புத்தகங்கள் தான். நான் கூட என் கவிதையை சொன்னார்கள், புத்தகம் புத்தகங்களை நாம் மேலிருந்து கீழே வாசிக்கிறோம், புத்தகங்களோ நம்மை கீழிருந்து மேலே தூக்கிவிடும். அதான் புத்தகத்தினுடைய சிறப்பு. புத்தகங்கள் என்னுடைய தலைப்பே சில நேரங்களில் சில புத்தகங்கள். நீங்கள் பெண்ணினுடைய அன்பை பற்றி சொல்கிற பொழுதே எனக்கு ஒரு புத்தகம் நினைவிற்கு வருகிறது. இந்தியாவையே, இந்தியாவை மட்டுமல்ல உலகமே கொண்டாடிய கணித மேதை ராமானுஜம். உங்களுக்கு தெரியும், உலகமே கொண்டாடிய கணித மேதை ராமானுஜம்.
அந்த ராமானுஜம் தன்னுடைய மனைவியினுடைய அன்பு கிடைக்காமல், எவ்வளவு பெரிய கணித மேதை, அறிவாற்றல் மிக்கவன் அந்த ராமானுஜம், கணித மேதை ராமானுஜம் தன்னுடைய மனைவியின் அன்பு கிடைக்காமல் தற்கொலை செய்ய முயன்றார். இந்த செய்தியை எனக்கு ஒரு புத்தகம் தான் சொல்லுகிறது. ராமானுஜத்துடைய வாழ்க்கை வரலாற்றை கணித மேதை ராமானுஜம் என்கிற பெயரில் ரகமே எழுதிய புத்தகத்தை பாரதி பிரசுரியை வெளியிட்டிருக்கிறது. அந்த புத்தகத்தில் இருக்கிற செய்தி அதிர்ச்சியாக இருக்கிறது. அவர் சொன்னார் அல்லவா, கணவன் மனைவி எப்படி வாழ்க்கை நடத்த வேண்டும் என்று. அதனுடைய விளைவு அங்கே தெரிகிறது. ஐந்து ஆண்டுகள் லண்டன் மாநகரத்தில் படித்தார் ராமானுஜம், ஆராய்ச்சி செய்தார். மனைவி ஜானகி அம்மாள், ராமானுஜத்தின் தாய் கோமளம்மாள். அன்பானவர்களே, நினைத்து பாருங்கள், மனைவி எழுதிய எந்த கடிதத்தையும், மனைவி ஜானகி அம்மாள் தன் கணவர் ராமானுஜத்திற்கு எழுதிய எந்த கடிதத்தையும் அவருடைய மாமியார், அதாவது ராமானுஜத்துடைய தாயார், போஸ்டில் தபாலில் சேர்க்கவே இல்லையா. எவ்வளவு கொடுமை பாருங்கள். ஜானகி அம்மாள் வரைந்து வரைந்து தன் அன்பை கொட்டி கணவனுக்கு கடிதம் எழுதுகிறாள். அந்த கடிதத்தை அத்தை இதை கொண்டு போய் நீங்க போஸ்ட் ஆபீஸில் போட்டு வாங்க, தபால் ஆபீஸில் என்று கொடுக்கிறாள். அத்துணை கடிதத்தையும் அந்த பெண்மணி கிழித்தெறிந்திருக்கிறார். ஐந்து வருடமாக தன் மனைவியிடமிருந்து கடிதமே வரவில்லையே என்று வருத்தப்பட்டிருக்கிறார் ராமானுஜம். என் மனைவியிடமிருந்து கடிதமே, என் மனைவி எனக்கு கடிதமே எழுதுவதில்லை என்று வருத்தப்பட்டிருக்கிறார். ஒரு நாள் லண்டன் மாநகரத்தில், நாம் இப்பொழுது இப்பொழுது பார்க்கிறோம் ரயில், இங்கே அந்த டியூப் ரயில், அந்த காலத்தில் அதற்கு பெயர், லண்டனிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்தில் ஒரு நாள் அந்த டியூப் ரயில் எல்லோரும் ஏறியவுடன் கதவுகள் இப்படி அடைத்துக் கொள்கிறார் அல்லவா மெட்ரோ ரயிலிலே, அதுபோல் கதவு அடைக்க வேண்டும். ஒரு நாள் லண்டன் நகரத்திலே நிற்கிறது ரயில், கதவுகள் அடைக்கப்படவில்லை. ஏன் ஏன் என்று எல்லோரும் திணறுகிறார்கள். எல்லோரும் வந்து பார்க்கிறார்கள், கண்டுபிடிக்க முடியவில்லை. அப்பொழுது பார்க்கிறார்கள், தூரத்திலே தண்டவாளத்தில் ஒரு உருவம் படுத்திருக்கிறது தெரிகிறது. போய் பார்க்கிறார்கள், அங்கே கணித மேதை ராமானுஜம் தற்கொலைக்காக படுத்திருந்தார். கதவுகள் ஏன் அடைக்கவில்லை என்கிற புரி என்பது என்கிற புதிர் இதுவரை தெரியவில்லை என்று அதில் பதிவு செய்கிறார்கள். அது இறைவனுடைய செயலாக கூட இருக்கலாம். அந்த கதவு மட்டும் அடைத்திருந்தால் ராமானுஜத்தை நாம் இழந்திருப்போம் என்று எழுதுகிறார்கள். அவர் லண்டனில் இருக்கிற ராயல் சொசைட்டியினுடைய ராயல் சொசைட்டியால் அங்கீகாரம் பெற இருந்தவர் என்கிற முறையிலே அவருக்கு அன்று தண்டனை வழங்கப்படவில்லை. அவரை வந்து தற்கொலைக்கு முயன்றாலும் கூட தண்டனை வழங்கப்படாமல் நிறுத்தி வைக்கப்பட்டது. அவருக்கு புத்தகத்தில் இருக்கிற செய்தி நினைத்து பாருங்கள். ஒரு பெண்ணினுடைய அன்பு என்பது எவ்வளவு வலிமை மிக்கது. இந்த புத்தகத்தை படிக்கின்ற பொழுது இது எனக்கு சொல்லித் தருகிறது. இந்த செய்தியை நான் தெரிந்து கொள்ள முடியும். எவ்வளவு பெரிய அறிவாளியாக இருக்கட்டும், அவன் கூட அன்புக்கு அடிமையாகி விடுகிறான் என்பதுதான் இந்த செய்தி. அதைத்தான் அவர் அற்புதமாக தன்னுடைய உரையிலே சொன்னார். இங்கே கண்ணனை அதற்கு முன்பு பேசிய ஐயா அவர்கள் கர்ணனை பற்றி சொன்னார், கர்ணனை பற்றி சொன்னார். கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்கள் என்று. கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்களுக்கு நீங்கள் ஏன் கர்ணனை தேடி போக வேண்டும்? உங்கள் பக்கத்திலே இந்த மண்ணிலே உதித்தானே. தப்பியே பிறந்த நெஞ்சம், தாய் நெஞ்சம், பிள்ளை நெஞ்சம், செப்பரும் கொடையின் நெஞ்சம், தேனிலே தோய்ந்த நெஞ்சம், ஒப்பிலா மணியாம் எங்கள் கலைவாணர் கொண்ட நெஞ்சம், இப்புவி உடனால் மட்டும் இனி பிறர் காணா நெஞ்சம் என்று கண்ணதாசன் சொன்னானே, அந்த கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணன், அவரை விடவா நீங்கள் கொடுத்து கொடுத்து சிவந்த கரத்தை நீங்கள் பார்க்க முடியும்? கலைவாணருடைய கதை புத்தகத்தை படித்து பாருங்கள். அவர் எவ்வ-, எவ்வளவு தூரம், எவ்வளவு தூரம். இன்கம் டாக்ஸ் அதிகாரி கோவையிலே அனுமந்தராவ் என்று பெயர், திருவேங்கடம் என்று அவருடைய அசோகா பிக்சர்ஸ், கலைவாணருடைய பிக்சர்ஸ் அசோகா பிக்சர்ஸ், அசோகா பிக்சர்ஸ் உடைய கணக்காளர் தன்னுடைய கணக்குகளை எடுத்துக்கொண்டு வருமான வரித்துறை அலுவலகத்திற்கு செல்கிறார். வருமான வரித்துறை அலுவலர் ஹனுமந்தராவ் அமர்ந்திருக்கிறார். ரொம்ப கண்டிப்பிற்கு பெயர் போனவர். கணக்குகளை பார்க்கிறார். அவர் கேட்டாராம் திருவேங்கடத்திடம், என்னையா கணக்கு எழுதியிருக்கிறீர்கள்? இவருக்கு இவ்வளவு தர்மம், இவருக்கு இவ்வளவு தர்மம் என்று பேரை போட்டு தர்மம் தர்மம் எழுதி வச்சிருக்கீங்களே, இதுக்கு நான் எப்படி வருமான வரியிலிருந்து விலக்கு தர முடியும்? என்ன கதை விடுறீங்களா என்று கேட்கிறார். உடனே திருவேங்கடம் என்னவெல்லாம் சொல்லி பார்க்கிறார். இல்லை, நான் இதை நம்ப முடியாது என்று அந்த அதிகாரி தன்னை சொல்கிறார். உடனே சொன்னாராம் திருவேங்கடம், ஐயா இப்பொழுது ஒன்றும் கெட்டு போகவில்லை, நீங்கள் உங்கள் அதிகாரி என்று காண்பித்துக் கொள்ளாமல், வருமான வரித்துறையினுடைய ஒரு உயர் அலுவலர் என்று உங்களை காண்பிக்காமல், ஒரு சாதாரண மனிதராக எங்கள் கலைவாணரிடம், எங்கள் என் எஸ் கிருஷ்ணனிடம் போய் கேளுங்கள் உதவி, என்ன உதவி கேட்டாலும் செய்வார் என்று சொன்னவுடன் நான் உடனே அதை பரிசோதிக்கிறேன் என்று சொல்லிக்கொண்டு அந்த அதிகாரி அனுமந்தராவ் ஒரு குதிரை வண்டியில் அசோகா பிக்சர்ஸ் ஆபீஸுக்கு அலுவலகத்திற்கு செல்கிறார். அங்கே கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணன் உள்ளே அமர்ந்திருக்கிறார். அவரிடம் சொ-, அவரிடம் கூட்டி செல்ல வேண்டும். அவர் வெத்திலை பாக்கு போட்டுக் கொண்டிருக்கிறார். யார் வாங்க என்கிறார். நான் வந்து இந்த இடத்தை சேர்ந்தவன், என்னுடைய மகள் திருமணம் ஒரு ஆயிரம் ரூபாய் இல்லாமல் திருமணம் நின்று விடுமோ என்று பயமாக இருக்கிறது, எனக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் தேவை என்று சொல்கிறார். அப்படியா, ஆயிரம் ரூபாய்க்காக ஒரு திருமணமெல்லாம் தடைபடக்கூடாது, கொஞ்ச நேரம் பொறுத்திருங்கள், என்னுடைய அலுவலர், என்னுடைய கணக்கு பிள்ளை வந்து திருவேங்கடம் வந்து வருமான வரித்துறை ஆபீஸ் வரைக்கும் போயிருக்காரு, அவர் வந்தவுடனே அந்த பணத்தை நான் உங்களுக்கு தர்றேன், என் கார்லயே உங்களை வீட்டில் கொண்டு போய் விட சொல்றேன், உட்காருங்க என்று சொன்னவுடன் அப்படியே கண் கலங்கி விட்டாராம் அந்த அதிகாரி அனுமந்தராவ்.
அந்த பையன் போயிட்டான். அந்த எப்படி நான் சொல்லட்டும், அந்த பையன் போயிட்டான்.
ஐயா சொன்னார், உங்க நான் வந்து உங்களை மறைவா சொன்னேன், பொய் சொன்னேன், நான் தான் அந்த வருமான வரித்துறை அதிகாரி, என் அலுவலகத்திற்கு தான் உங்கள் திருவேங்கடம் வந்தார், நான் முதலில் நம்பவில்லை. யாரையா உங்கள் உங்களுக்கு கிருஷ்ணன் என்று பெயர் வைத்தது, உங்களுக்கு கர்ணன் என்று பெயர் வைத்திருக்க வேண்டும், உங்களுக்கு கர்ணன் என்று பெயர் வைத்திருக்க வேண்டும். இனிமேல் நீங்கள் தான தர்மங்கள் செய்கின்ற பொழுது கொடுக்கிற நபர்களிடம் ஒரு வவுச்சர் மட்டும் எழுதி வாங்கி வைத்துக் கொள்ளுங்கள். இப்பொழுது நீங்கள் செய்த அத்தனை தர்மத்திற்கும் நான் வருமான வரியிலிருந்து விலக்கு தந்து விடுகிறேன் என்று சொன்னார்.
நினைத்து பாருங்கள். ஆக நம் கண் முன்னாலேயே இப்படி. அதற்காக கர்ணன் மிகப்பெரியவன், அந்த மறுப்பு நமக்கெல்லாம் கிடையாது, கொண்டாடப்பட வேண்டியவன். ஆனால் நம் முன்னாலேயே வாழ்ந்த ஒரு கர்ணனை பற்றி எனக்கு ஒரு புத்தகம் தான் சொல்லித் தருகிறது. அப்படிப்பட்ட புத்தகங்கள் தான் நம்மை கொண்டு வழி வழி நடத்தி செல்கின்றன. அதுதான் முக்கியம். ஆக புத்தகம் வாசிக்கிறோம் வாசிக்கிறோம் என்றால் இப்படிப்பட்ட வாசிப்புகள். அதனால்தான் கண்ணதாசன் உருகினான். நான் சொன்ன தப்பியே நெஞ்சம், அவன் இறந்த போது, கலைவாணர் இறந்த போது அப்படி அழுதான். அவரை விட உயர்ந்த உள்ளத்தை நீங்கள் பார்க்க முடியாது. உங்களுக்கு தெரியும், புரட்சி தலைவர் எம்ஜிஆரை துப்பாக்கியால் சுட்டவர் M R Radha.
ஏன் பிடிச்ச முடியல?
M R Radha யாரை சுடுவதற்கு துப்பாக்கி பயிற்சி எடுத்தார் தெரியுமா? கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணனை கொன்றுவிட வேண்டும் என்றுதான் எம் ஆர் ராதா துப்பாக்கி பயிற்சி எடுத்தார். இது கதை அல்ல. சிறைச்சாலை சிந்தனைகள் என்று ஒரு புத்தகம் இருக்கிறது. விந்தன் என்பவர் அதை எழுதியிருக்கிறார். பத்திரிகையாளர் விந்தனுக்கு எம் ஆர் ராதா கொடுத்த பேட்டி தான் இந்த செய்தி. ஏன் என் எஸ் கிருஷ்ணனை கொன்றுவிட வேண்டும் என்று எம் ஆர் ராதா நினைத்தார்? இழந்த காதல் என்று ஒரு நாடகம், அதிலே ஜெகதீஷ் என்கிற ஒரு கதாபாத்திரம். அந்த கதாபாத்திரத்தில் பிரபலமாக நடித்து பிரபலமானவர் எம் ஆர் ராதா. ஜெகதீஷ் கதாபாத்திரம் என்றாலே எம் ஆர் ராதா என்று அந்த காலகட்டத்தில். ஒரு நாள் என் எஸ் கிருஷ்ணன் வந்து நாடகத்தை பார்க்கிறார். ரொம்ப பிரமாதமாக இருக்க இந்த நாடகம், இதை நம்ம சினிமாவாக எடுக்கலாம் என்று நினைக்கிறார். ஆனால் போகும் பொழுது நாடகத்துடைய முதலாளியை கூப்பிட்டு, இனிமேல் ஜெகதீஷ் என்கிற பாத்திரத்தில் ராதா நடிக்க வேண்டாம், வேறு ஆட்களை போடுங்கள் என்று சொல்லிவிட்டு போகிறார். அதற்கு பதில் டி எஸ் பாலையாவை நடிக்க வைக்கிறார்கள். பஷீர் என்ற ஒரு நடிகை நடிகரை நடிக்க வைக்கிறார்கள். ஆனால் மக்கள் யாருமே ராதாவை தவிர அந்த ஜெகதீஷ் பாத்திரத்தில் வேறு யாரையும் ஏற்றுக்கொள்ளவில்லை. நாற்காலியிலே அடித்து உடைத்தார்களாம் ஒரு கரூரில் நடந்தபோது, நாடகம் நடந்தபோது, எங்கே ராதா, எங்கே ராதா என்று. எம் ஆர் ராதாவிற்கு அப்பொழுதுதான் தெரிகிறது, என் எஸ் கிருஷ்ணன் தான் நம்மை நடிக்க வேண்டாம் என்று சொல்லிவிட்டு போனவர். என் எஸ் கிருஷ்ணனை கொன்றுவிட வேண்டும் என்று எம் ஆர் ராதா முடிவெடுக்கிறார். உளுந்தூர்பேட்டையில் போய் துப்பாக்கி வாங்கி கொண்டு பயிற்சி எடுக்கிறார். அப்பொழுது விந்தன் கேட்கிறார், துப்பாக்கி பயிற்சி எடுத்தேன் என்று சொல்கிறீர்களே, குண்டு சத்தம் கேட்கும் அல்லவா, போலீசார் காவல்துறை வரவில்லையா என்று கேட்ட பொழுது உடனே எம் ஆர் ராதா சொல்கிறார், காவல்துறை வந்தார்கள், நாங்கள் நாடகத்திற்காக பயிற்சி எடுக்கிறோம் என்று சொல்லி அனுப்பிவிட்டோம். எம் ஆர் ராதா ஒரு நாள் அறையிலே அமர்ந்திருக்கிறார். இதற்குள் என் எஸ் கிருஷ்ணனுக்கு தகவல் சொல்லப்படுகிறது, நீங்கள் கரூர் பக்கம் வந்து விடாதீர்கள், உங்களுக்காகவே துப்பாக்கி பயிற்சி ஒருவர் எடுத்துக் கொண்டிருக்கிறார் என்று. ஒரு நாள் எம் ஆர் ராதா அறையிலே உட்கார்ந்திருக்கிறார். திடீரென்று கதவு திறக்கிறது. என் எஸ் கிருஷ்ணன் உள்ளே வருகிறார். என்னடா ராதா, என்னைய சுடணும்னு சொல்லி துப்பாக்கி பயிற்சி எடுத்துட்டு இருக்கியாமே, அதான் நான் நேர்லயே வர்றேன்னு சொல்லிட்டு வந்துட்டேன் என்று அவர் எதிர்பாராமல் எம் ஆர் ராதாவின் முன்னால் சென்று என் எஸ் கிருஷ்ணன் நிற்கிறார். ராதா இதை எதிர்பார்க்கவே இல்லை. அப்பொழுது என் எஸ் கலைவாணர் சொன்னாராம், என்ன உனக்கு இழந்த காதல் படம் எடுக்கிற, அதுல உனக்கு வேஷம் தரலைங்கிறதான கோபம். ராதா, என்கிட்ட பத்து பன்னிரெண்டு கார் இருக்குடா. அந்த காலத்திலேயே நிறைய கார்களை வைத்திருந்தவர் என் எஸ் கிருஷ்ணன்.
எனக்கு நிறைய பங்களா இருக்குடா, என்னைய மாதிரி சினிமாவில் நிறைய பேருக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு. ஆனா உங்ககிட்ட இருக்க ஒரு நடிப்பு, அந்த நடிப்பு யார்கிட்ட இருக்கு? உங்ககிட்ட தான் நடிப்பு இருக்கு. இவ்வளவு அழகா நடிக்கிற உன்னைய போய் நீ அப்படி நடி இப்படி நடின்னு என்னையால வேலை வாங்க முடியுமா? உன்னை என்னால் வேலை வாங்க முடியாது என்கின்ற ஒரே காரணத்தால் தான் அந்த பாத்திரத்தில் நீ நடிக்க வேண்டாம் என்று நான் முடிவெடுத்தேனே தவிர உன் புகழுக்கு இடையூறாக நான் அப்படி செய்தேன் என்று நினைத்தால் உன் முன்னால் நிற்கிறேன், இப்பொழுதே நீ என்னை சுட்டு விடலாம். ஒரு நண்பனின் கைகளால் சுடப்பட்டு சாவதை விடவும் பெரிய பேரின்பம் இந்த உலகத்தில் கிடையாது என்று என் எஸ் கிருஷ்ணன் சொல்லி நின்றாராம். எம் ஆர் ராதா சொல்கிறார், நான் கலைவாணரை கட்டி பிடித்து கதறி அழுதேன், கட்டி பிடித்து கதறி அழுதேன். எவ்வளவு உயர்ந்த மனிதன், எவ்வளவு உயர்ந்த மனிதன் சொல்கிறார். இன்னொரு இடத்தில் கூட சொல்லுவார், தந்தை பெரியார் திராவிட கழகத்திற்காக நிறைய கொள்கை பிரச்சாரங்களை செய்தார். ஆனால் அதற்கும் பணம் செலவிட்டு செய்தவர் தமிழ்நாட்டிலேயே கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணன் மட்டும்தான் என்று சொல்லுவார். ராதாதான் பதிவு செய்வார். ஆக அப்படிப்பட்ட உயர்ந்த உள்ளங்களை பற்றி நான் தெரிந்து கொள்வதற்கு எனக்கு சொல்லித் தருபவை இந்த புத்தகங்கள். ஆனால் எல்லா புத்தகங்களும் நல்ல புத்தகங்கள் என்று நாம் சொல்லிவிட முடியாது, தேர்ந்தெடுத்து படிக்க வேண்டும்.